Hello friends, welcome to Laddu Samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையல் ஒரு வெரைட்டி ரைஸ் பார்க்க போகிறோம். மாங்காய் சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கடாயை வச்சு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நல்லெண்ணெய். எப்போவுமே வெரைட்டி ரைஸ்க்கு நிறைய எண்ணெய் ஊற்றணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் ரைஸு. இப்போ எண்ணெய் ஹீட் ஆகட்டும். அதில் வந்து நான் சூடானோன்னு ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உடச்ச கடலை, ஒரு ஆறு ஏழு முந்திரி பருப்பு கட் பண்ணி வச்சுருக்கிறேன், சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பொரியட்டும். நீங்கள் வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம். நான் வேர்க்கடலையும் சேர்த்துவேன். சரி, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டும்னு பொட்டுக்கடலையும் முந்திரி பருப்பும் சேர்த்துருக்கேன். வேர்க்கடலையும் நம்ம சேர்த்துக்கலாம். பொரியட்டும் எல்லாமே நல்லா. கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்புலாம் செவந்துருச்சு. இப்போ நான் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதோட ஒரு நாலு பச்சை மிளகாய் காரத்துக்கு ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நான் சாதாரண பொன்னி ரைஸ் தான் எடுத்திருக்கேன், பாஸ்மதி எல்லாம் எடுக்கல. உதிரியாக வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன், அதில் தான் சேர்ப்போம். இது நல்லா வதங்கட்டும். ஒரு பெரிய சைஸ் மாங்காவை நான் தோலோட பெரிய ஸ்லைஸில் திருகி வச்சுருக்கேன். நீங்கள் தோலை எடுத்துகிட்டு கூட போடுறதுனா போட்டுக்கலாம். ஆனால் வதங்கும் போது தோல் தெரியாது, அதனால் நான் தோலோட ஒரு பெரிய மாங்காவை துருகி வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மாங்காயை நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் மாங்காயை பச வாசம் போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ரைஸை சேர்த்துக்கலாம். இப்போ மாங்காய் வதங்கிட்டு இருக்குது. இந்த சாதத்துக்கு தேவையான உப்பை போய் சேர்த்துக்கலாம். அப்புறம் பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். மாங்காவோட புளிப்பு தன்மைக்கு தகுந்த மாதிரி மாங்காய் சாதத்தை சேர்த்துக்கலாம். நான் நிறையா தான் ஆற வச்சுருக்கேன். நம்ம கொஞ்சமாக சேர்த்துட்டு டேஸ்ட் பார்த்து கூட மறுபடியும் ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் மாங்காய் வதங்கட்டும். மாங்காய் பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் அப்படியே சைடில் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆற வச்சு வச்சுருக்க ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் உதிரியாக வடித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ இதில் சேர்த்துக்கலாம். ரைஸை சேர்த்தாச்சு, மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்துட்டு டேஸ்ட் பார்த்துட்டு புளிப்பு அதிகமாக இருந்தால் கொஞ்சம் ரைஸ் சேர்த்துக்கலாம். நல்லா புளிப்பாக சாப்பிட்றவங்களா இருந்தால் கொஞ்சமாக ரைஸ் சேர்த்தா போதும். ஃபஸ்ட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ டேஸ்ட் பார்த்தாச்சு, கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். புளிப்பும் அதிகமாக இருக்கும், மாங்காயில் புளிப்பு இருக்கும் போல், அதனால் இன்னும் கொஞ்சமாக நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா மாங்காய் நல்லா புளிப்பு மாங்காய் போல், அதனால் நல்லா புளிக்குது. ரொம்ப புளிப்பாக இருந்தாலும் சாப்பிட முடியாது, பல்லெல்லாம் கூசும். அதனால் நான் வந்து ரைஸ் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம், எல்லா பக்கமும் மாங்காய் படுற மாதிரி. அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். சாதம் மாதிரி உதி உதிரியாக உடச்சங்காட்டி நல்லா சூப்பராக இருக்குது. உப்பு புளிப்பு எல்லாம் கரெக்டாக போச்சு. அவ்வளோதான். கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே அடுப்பில் வச்சுட்டு நம்ம எடுத்து சாப்பிட்லாம். சூப்பரான மாங்காய் சாதம், variety rice, lunch box recipe எப்படி வேணால் வச்சுக்கலாம். லஞ்சு கட்டி குடிக்க சாதத்தை மட்டும் வடிச்சிட்டு சாதம் வேகிறதுக்குள்ளே இதெல்லாம் வதக்கி ரெடியாக வச்சுருந்திங்கன்னா சாதத்தை போட்டு மிக்ஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு கட்டி கொடுத்துடலாம். சூப்பரான மாங்காய் சாதம் அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. ஒரு அப்பளம் இருந்தால் கூட போதும், நம்ம தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.